பல மூலை முடுக்கெல்லாம் ஆட்சி செய்து சேர சோழ பாண்டியர்களாய் இந்த உலகத்தை ஆட்சி செய்த தேவேந்திர குல வேளாளர்கள் நாங்கள். அத்தனை சமூகத்துக்கும் உணவளித்து அத்தனை சமூகத்தையும் வாழ வைத்த ஒரு தேவேந்திர குல வேளாளர்கள் நாங்கள். அத்தனை சமூகத்துக்கும் உணவளித்த ஒரு தேவேந்திர குல வேளாளர்களை எங்களை எப்படி தாழ்த்தப்பட்டவர்கள் என்ற வகுப்பில் கொண்டு சென்றார்கள் என்ற கேள்வி மத்திய மாநில அரசுகளுக்கு நாங்கள் கேட்க விரும்புகிறோம். ஏனென்றால் உலகத்தின் மிகப்பெரிய பண்பாடு, நாகரிகம், கலாச்சாரங்களை கொண்ட ஒரு தேவேந்திர குல வேளாளர் சமூகம் எப்படி எஸ்சி என்ற ஒரு இழிவான நிலையை அவங்களை ஏற்படுத்தினார்கள் என்பதை இங்கே நாங்கள் உங்களுக்கு கேள்வி கேட்கிறோம். எங்களுடைய இலக்கு, நாங்கள் யாருக்கும் எதிரானவர்கள் இல்லை. எங்களுடைய இலக்கு ஒரே ஒன்றுதான். நாங்கள் எஸ்சி இல்லை, நாங்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் இல்லை, நாங்கள் தலித்து இல்லை, நாங்கள் வீர தேவேந்திர குல வேளாளர்கள். எங்களை எஸ்சி எனும் பட்டியலிருந்து நீக்கி பிற வகுப்பில் சேர்க்குமாறு மத்திய மாநில அரசுகளை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். நன்றி.
சார், அதாவது இப்போ நாடாளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்க, இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் தமிழக எம்பிஸ் மூலமா இதை நான் வலியுறுத்த வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா நாங்க வந்து இதுக்கான வேலையை செஞ்சுட்டு இருக்கோம். இப்ப பாத்தீங்கன்னா ஏற்கனவே பார்லிமெண்டிலே இந்த சமூகம் வந்து 450க்கு மேல கோயில்கள்ல மிகப்பெரிய முதல் மரியாதை வாங்குற சமூகம், மிகப்பெரிய சேர சோழ பாண்டியர் வம்சம் என்று சுனிதா தட்கல் எம்பி அவர்கள் வந்து பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இது அந்த அத்தனை எம்பிகளுக்கும் தெரியும். அதெல்லாம் கருத்தில் கொண்டு வரோம். நாங்க வந்து இது எல்லா எம்பியும் நாங்க சந்திக்க இருக்கிறோம். சந்திச்சு எங்களுடைய கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்தை நாங்கள் மீட்டெடுத்தே தீர்வோம் என்று உங்களுக்கு நாங்கள் கோரிக்கொள்கிறோம்.
கோரிக்கை வைக்க காரணம் என்ன? ஏன் பொதுப்பட்டியலில்
ஏன் நாங்க பொதுப்பட்டியல்னா இந்த இடத்துல நாங்க இருக்கிறதுக்கு நாங்க வந்து நாங்க we are warriors. நாங்க வந்து மல்லர்கள், விவசாயத்தை சார்ந்தவர்கள், ஏறும் போரும் எங்களோட தொழில். நாங்க வந்து சாதாரண வகுப்பினராக கருதக்கூடாது. ஆங்கிலேயருடைய தவறான ஒரு புரிதலால எங்களுடைய சமுதாயம் இன்று எஸ்சி எனும் இழிவான சூழ்நிலையை எட்டி இருக்குது. நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு கல்வி, பொருளாதாரம் அத்தனையிலும் நாங்க பின்தங்கி இருக்கிறோம். அரசியல்ல மிக மிக மோசமாக பின்தங்கிக்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்களை மிகப்பெரிய ஒரு சமூகமான, வரலாற்று மிக்க பெருமை மிக்க சமூகமான எங்களை வந்து எஸ்சியில கொண்டு போனதுதான் காரணம். அதனால தயவுசெய்து எங்களை இந்த மத்திய அரசு மாநில அரசு இணைஞ்சு கண்டிப்பா எங்களை வந்து இந்த இடத்துல இருந்து, அதாவது எஸ்சி எனும் இந்த இழிவான நிலையிலிருந்து விடுவிச்சு எங்களை நாங்கள் ஏற்கனவே இருந்த பிசி பட்டியலில் சேர்க்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
தேர்தல் வர நெருங்குது தமிழகத்துல. உங்களுடைய அடுத்த கட்ட போராட்டமும் அல்லது நடவடிக்கை எப்படி?
கண்டிப்பா தொடர் போராட்டம் இருக்கு. அடுத்த மூவ், எங்களுடைய மூவ் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் நாங்க வந்து இந்த விஷயத்தை எடுத்து மிகப்பெரிய அளவில் போராடுவோம். எங்களுக்கு யாரு அதை செஞ்சு கொடுக்குறாங்களோ, அது எந்த அரசுன்னு நாங்கள் சொல்லல. எந்த அரசு எங்களுக்காக போராடாலும் சரி, எந்த அரசு வந்தாலும் சரி, அவங்களுக்காக நாங்கள் வந்து எங்களுடைய உழைப்பை தர தயாரா இருக்கிறோம், எங்களுடைய ஓட்டுகளை தர தயாரிக்கிறோம், வாக்குகளை தர தயாரிக்கிறோம். எங்களுக்கு தேவை, யாரையும் நாங்கள் எதுக்கல, எங்களுக்கு எதுக்குன்னு சூழ்நிலை இல்லை. நாங்க எங்களுடைய வம்சாவளிகள் அரச மரபு வீழ்ந்து போயிடக்கூடாதுன்னு நாங்க பாடப்படுகிறோம். அதனால எங்களுக்கு பட்டியல் வெளியேற்றம் தேவை.
ஐயா, உங்க பேரும் உங்க என்ன?
மல்ல சுவாமிநாதன், தமிழ் மல்ல சாமிநாதன் ஒருங்கிணைப்பு குழு தலைவர்.
வெளியேற்று, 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 வெளியேற்று. வேண்டாம், வேண்டாம், வேண்டாம். எஸ் என்ற இழி சொல்.
பட்டியலிருந்து வெளியேற்று. உரிமை காப்போம், உரிமை காப்போம். உழவு குடியன் உரிமை விடுதலை செய். மன்னர் குடியை விடுதலை செய். மருத நில குடியை விடுதலை செய். மருத நில குடிகளை தேவேந்திரர்களை விடுதலை செய். தேவேந்திரர்களை விடுதலை செய். டெல்லி மக்கள், டெல்லி மக்கள், டெல்லி மக்கள், டெல்லி மக்கள். அடிமை சமூகம், அடிமை சமூகமா? வெளியேற்று, வெளியேற்று. ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். பட்டியலை உடை தருவோம். ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். ஏற்காது, ஏற்காது. உடைத்து நொறுக்குவோம். பட்டியலை உடைத்து நொறுக்குவோம். ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். மருத நிலத்தாலை விடுதலை செய். மருத நிலத்தாலை விடுதலை செய். ஓங்கி அடிப்போம். டெல்லி மக்கள், டெல்லி மக்கள், மன்னர் குடியே, மன்னர் குடியே.